அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசனையர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்க போகும் அடுத்த 7 நாட்கள் 2030 வரை நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்கும் தருணமாக இக்காலகட்டம் அமையிருக்கு. அந்த வகையில கன்னிராசனையர்களுக்கு நிகழ இருக்கும் இந்த வாரம் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கன்னிராசியை சேர்ந்த உத்திரம் 2ஆம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் அசுப கிரகங்கள் அமைவது நீங்கள் எதிர்பாராத நற்பலன்களை தரக்கூடிய ஒரு கிரக சஞ்சாரமா அமையிருக்கு. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் வெற்றி வாய்ப்புகள் அதிகரிக்குங்க. அந்த அமைப்பில் 6இல் உள்ள ராகு உங்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றி தருவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல வருமானம் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்குங்க. அதே போல் பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெறுவதற்கான வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த வாரம் அமையிருக்கு. அதே போல் கன்னிராசனியர்களுக்கு நிம்மதி அதிகரிக்குங்க. புதிய வீடு வாகனங்கள் வாங்கும் யோகம் உண்டு என்பதால் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் நிச்சயம் உங்களுடைய வாழ் ஏற்படுங்க. அதே போல் வாடகை வீட்டில் இருந்தவர்கள் சொந்த வீட்டிற்கு செல்லும் வாய்ப்பும் உண்டு என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அதே போல் திருமண முயற்சிகள் மேற்கொண்டு வரும் கன்னிராசனையர்களுக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்குங்க. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லதுங்க. இந்த தருணங்கள்ல உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் மேலதிகாரிகளுடைய பாராட்டுகள் நீங்கள் பெற இருக்கீங்க. வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்க இருக்கு. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்வது நல்லதுங்க. அதே போல் சுய முயற்சிகள்ல நல்ல ஒரு வெற்றியும் கிடைக்க இருக்கு. இத்தருணங்கள்ல உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்து செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இத்தருணங்கள்ல சகோதரர்களாலும் பிள்ளைகளாலும் பிரச்சனைகள் வரலாங்க. சிலருக்கு உத்தியோக மாற்றங்கள் இருக்குங்க. ஆரோக்கிய குறைவு உண்டு. இத்தருணங்கள்ல பயணங்கள்ல அதிக கவனமாக இருங்க. குறிப்பா வண்டி வாகனங்கள்ல செல்லும் போது அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துதுங்க. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு சில சங்கடங்கள் ஏற்படலாம் என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது. அது மட்டும் இல்லாமல் கன்னிராசனையர்களை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசிநாதன் புதன் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் உண்டுங்க. இந்த தருணங்கள்ல விரையாதிபதி சூரியனும் இருக்கிறார். எனவே விரயங்களும் கொஞ்சம் அதிகரிக்கதாங்க செய்யும். வீடு வாகனங்களால் செலவுகள் அதிகரிக்க இருக்கு. உறவினரின் வகையில் பகை ஏற்படாமல் பார்த்துக்கோங்க. அவர்கள் என்ன பேசினாலும் அவற்றை பற்றி கவலைப்படாமல் பொறுமையாக நிதானமாக சூழ்நிலையை கையாள்வது மிக மிக நல்லதுங்க. அதே போல் தொழில் வளர்ச்சி திருப்திகரமாக இருக்குங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு அதிலிருந்து விடுபட்டு சுய தொழில் தொடங்கும் யோகம் உண்டு என்பதால் அதற்கான முயற்சிகளையும் இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உறுதியளிக்குது. கன்னிராசனையர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் அங்கு சனியோடு அவர் சேர்வது அவ்வளவு நல்லதல்லங்க. இது பொதுவாக இது போன்ற நேரங்களில் இறை வழிபாடும் யோசித்து செயல்படுவதுமே நன்மை தருங்க. எதிரி பலம் மேலோங்கி இருக்கும் இந்த நேரத்தில் எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. திடீர் தாகங்களை சமாளிக்க முன் யோசனை தேவைங்க. இருந்தாலும் குரு பார்வை கும்பத்தில் பதிவதால் கடைசி நேரத்தில் அனைத்தும் கைகூடிவிடும் என்பதில் நீங்கள் கவலைப்பட வேண்டாங்க. அதே போல உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிரன் 7ஆம் இடமான கலத்திரஸ்தானத்திற்கு செல்கிறார். அது மட்டுமின்றி அங்கு சென்று உச்சம் பெறுகிறாருங்க. உங்கள் ராசிக்கு 2, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் உச்சம் பெறுவது என்பது யோகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் குடும்ப முன்னேற்றம் அதிகரிக்க இருக்கு. கொடுக்கல் வாங்கல் திருப்தி தருங்க. அதே போல் கடுமையாக முயற்சித்தும் இதுவரை நடைபெறாத காரியங்கள் இப்போது துரிதமாக நடைபெற இருக்குதுங்க. அண்ணன் தம்பிக்குள் இருந்த பிரச்சனைகள் மாறும். சொத்து பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு சுமூகமான முடிவு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மிக முக்கிய கிரகங்களான சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய், சனி, ராகு ஆகிய 6 கிரகங்கள் அனைத்து ஒரே நேர்கோட்டில் இணையும் போது எதிர்பாராத நன்மைகள் எளிதில் கிடைக்க இருக்குதுங்க. விரயாதிபதி சூரியன் 6இல் இருப்பதால விரயங்கள் குறையும். வீடு மாற்றம், இடமாற்றம் உண்டு. உத்தியோகத்தில் வரவேண்டிய சம்பள உயர்வு வந்து சேருங்க. அதே போல் அதிகாரிகளின் அனுகூலம் உங்களுக்கு நிச்சயம் உண்டு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உறுதியளிக்குது. பிள்ளைகளின் முன்னேற்றம் திருப்தி தரும். தொழிலில் புதிய பங்குதாரர்கள் வந்து இணைய இருக்காங்க. பொருளாதார நிலை நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். கன்னிராசனையர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் சஞ்சரித்த சனி பகவான் தற்போது 7ஆம் இடத்தில் சஞ்சரிக்க போகிறார். இதனை கண்டக சனி என்று சொல்வது வழக்கங்க. அதற்காக பயப்பட வேண்டாங்க. குரு வீட்டில் சனி சஞ்சரிப்பதால் பெரிய அளவில் பாதிப்புகள் ஏற்படாது. இருந்தாலும் ஆரோக்கிய தொல்லைகளும் ரண சிகிச்சைகளும் ஏற்படலாம். மருத்துவ செலவு அதிகரித்து மருத்துவம் கூடுங்க. அதே போல் எதிர்மறை சிந்தனைகள் தவிர்த்து நேர்மறை சிந்தனைகளை வளர்த்து கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. சனியின் பார்வை பதியும் இடங்கள் புனிதமடைந்து உங்களை முன்னேற்ற பாதையில் அழைத்து செல்லுங்க. உங்களுடைய ராசிநாதன் புதன் சனிக்கு நட்பு கிரகம் என்பதால் படிப்படியாக தீருங்க. அதே போல் தாயினுடைய உடல் நலன்ல கவனமாக இருங்க. அவர்களுக்கு சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது அவசியம் என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது. இத்தருணங்களில் தெளிந்த சிந்தனை மேலோங்கும். திடீர் பயணங்களால் செலவுகள் அதிகரிக்குங்க. வாகன மாற்றம் நிச்சயம் உண்டு என்பதையும் கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உறுதியளிக்குது. அது மட்டும் இல்லாம கன்னிராசனையர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் வருமானம் செலவும் சிரமமாக சரிசமமாக இருக்குங்க. திட்டமிட்டு செலவு செய்யாவிட்டால் இந்த வாரத்தினுடைய கடைசியில் தட்டுப்பாடு ஏற்படக்கூடுங்க. கணவன் மனைவியிடையே சிறு சிறு கருத்து வேற்றுமை ஏற்பட்டு வாக்குவாதத்தில் முடியுங்க. திருமண முயற்சிகள்ல எதிர்பாராத தடங்களும் தாமதங்களும் ஏற்படக்கூடும். அதனால் கவனமாக இருங்க. பெண் அல்லது பிள்ளையினுடைய உத்தியோகம் காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ வெளிநாடு சென்று வர வேண்டிய வாய்ப்புகள் உள்ளது. கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுது. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது அவசியம் என்பதையும் கிரகநிலைகள் அறிவுறுத்துதுங்க. என்றோ பட்ட கடன் கவலை அளிக்கும். கூடுமானவரை கடன் வாங்குவதை தவிர்த்துக்கோங்க. அப்படியே தேவைப்படும் போது தேவையான அளவிற்கு மட்டும் கடன் வாங்கிக் கொள்வது மிக மிக நல்லதுங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இல்லை அப்படின்னா தேவையில்லாத வீண் பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடுங்க. ஆனால் தற்போது தசாபுக்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் கன்னிராசினியர்களான உங்களுக்கு எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் நிச்சயம் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு உறுதியளிக்குது. இத்தருணங்கள்ல கன்னிராசினியர்களான உங்களுக்கு தொழில் மற்றும் வியாபார நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்குதுங்க. இதனால் பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறுவது மட்டுமில்லாமல் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் தேவையான உதவிகளை செய்து மகிழ்ச்சி காணக்கூடிய ஒரு தருணமா அமைய இருக்கு. இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையுள்ள திருக்கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வைத்து வழிபடுவது என்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் ஏற்படுத்தும்.